கேவலப்படணும்னு சில ஜென்மங்க குறுக்க மறுக்க கதறிக்கிட்டு கிடக்குதுங்க. ஸ்டூபிட் மாதிரி கதறிட்டு கிடக்குறீங்களே மிஸ்டர் ராமசுகந்தன் அவர்களே, பதிவிட்ட அவனுக்குத்தான் புத்தி இல்ல, பகிர்ந்த உங்களுக்குமா புத்தி இல்ல? ராமசுகந்தன் தன்னுடைய சமூக வலைதள பக்கங்கள்ல ஒரு பதிவை பகிர்ந்திருக்கிறார். பதிவிட்டவன் அடிமுட்டாள் போல பதிவிட்டு இருக்கிறான். அன்னை சோனியா காந்தி அவர்கள் தயவிலும் கலைஞரின் தயவிலும் தான் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மத்திய அமைச்சராகனாங்க. என்ன என்னையா அப்படி கேவலமா கதறிட்டு கிடக்குறீங்க? ரெண்டாயிரத்தி நாலு அவங்க அன்னை சோனியா காந்தி அவர்களே பிரதமர் ஆகல. பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட கட்சிகளின் தயவு இல்லைன்னா அன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சியே பிடிச்சிருக்காரு. தனி பெரும்பான்மையா ஆட்சி பிடிக்கணும்னா இருநூத்தி எழுபத்தி ரெண்டு சீட்டுக்கு மேல ஜெயிக்கணும்னு சின்ன குழந்தைக்கும் தெரியணும். ஆனா கதறன இந்த ஜென்மங்களுக்கு தெரியல. ரெண்டாயிரத்தி நாலு காங்கிரஸ் கிழிச்ச கிழிப்பு வெறும் நூத்தி நாற்பத்தஞ்சு சீட்டு. பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு காங்கிரஸ் அன்னைக்கு ஆட்சி அமைச்சது. கூட்டணிக்கே பெரும் தனி பெரும்பான்மை கிடைக்கல, வெறும் இருநூத்தி பதினெட்டு சீட்டு. வெளியில இருந்து பல கட்சிகள் ஆதரவு கொடுத்திருந்துச்சு. உங்க நீங்க பிரதமர் ஆனதே பாட்டாளி மக்கள் கட்சி போட்ட பிச்சை, அதை மறந்துட்டு பேசக்கூடாது. நீங்க கூட்டணி கட்சி தயவத்தான் அன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சி அமைஞ்சது. இன்னொன்னு, கலைஞர் எங்களுக்காக கிழிச்சு தள்ளனார். ரெண்டாயிரத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல்ல பாட்டாளி மக்கள் கட்சி தயவு இல்லைன்னா அன்னைக்கு நாற்பது நாற்பதுலாம் வந்திருக்கிறாரு. நாற்பதும் நக்கிட்டு போயிருந்திருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி தயவத்தான் நாற்பதும் வெல்ல முடிஞ்சது. அன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வென்றிருந்தாங்க. திமுக பதினாறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள். கலைஞர் கிழிச்சார்னு சொல்றாங்களே, அந்த கலைஞர் காங்கிரஸ் கிட்ட கதறி பதினாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருந்த திமுக மிரட்டி அடிபணியை வைத்து எட்டு மத்திய அமைச்சர் பதவியை வாங்கிட்டு வந்துட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஆறுல ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அவன் பதினாறு பேருக்கு எட்டுன்னா ஆறுக்கு மூன்று மத்திய அமைச்சராக கிடைச்சிருக்கணும். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி காங்கிரசும் கருணாநிதியும் சேர்த்து வஞ்சித்தாங்க. எங்களுக்கு ரெண்டு மத்திய அமைச்சர் பதவி தான் கிடைச்சு. இதையெல்லாம் மறந்துடக்கூடாது. நன்றி கெட்ட என்கின்ற வார்த்தையை ராமசுகந்தன் பயன்படுத்தக்கூடாது. தமிழர்களை வேரோடு வேரோடி மண்ணோடும் அழித்தொழிக்க வேண்டும் என்று மே பதினெட்டு ஒரே நாளில் லட்சக்கணக்கான தமிழர்களை கொன்று குவித்த காங்கிரஸ் கட்சியில பயணிச்சுக்கிட்டு கூச்சமே இல்லாம நன்றி கெட்ட என்ற வார்த்தையை பயன்படுத்துவதற்கு ராமசுகந்தனுக்கெல்லாம் கூசல. பாட்டாளி மக்கள் கட்சி எப்ப கூட்டணியை முடிச்சுட்டு வெளில வந்தாங்க தெரியுமா? ரெண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியை முடிச்சுட்டு வெளில வந்துட்டாங்க. ஈழத்துல போர் உச்சத்துல நடக்குது. மீண்டும் காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைக்கும் என்கின்ற சூழ்நிலை இருந்த போதும் காங்கிரஸ் கட்சியினோடு கூட்டணி அமைத்திருந்தால் மீண்டும் மத்திய அமைச்சராக முடியும். ஆறு இல்லை எட்டு இடங்களை கூட காங்கிரஸ் தர தயாராக இருந்த போது என் தொப்புள் கொடி உறவுகள் செத்து மடிஞ்சுகிட்டு இருக்கிறான், அவன் பிணத்திற்கு மேலாக நான் பதவி ஏற்கணுமா என்று மார்ச் மாதத்திலேயே தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு காங்கிரசிற்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று ஒரு புரட்சியை ஏற்படுத்தியவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். நன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.